ஐயப்ப சுவாமி பெண்களுக்கு என்ன வரம் கொடுத்தார்? ஒருமுறை ஒரு பெண் கண்ணீருடன் ஐயப்பன் கோவிலுக்குள் வந்தாள். சாமி, எனக்கு புதிதாக திருமணமாகியிருக்கிறது. என் கணவர் ஐயப்ப மாலை அணிந்த நாளிலிருந்து என்னை தொடவில்லை, என்னை பார்த்து பேசவில்லை, என் கண்ணை கூட பார்க்கவில்லை. நான் பேசினாலும் என்னை பார்த்து கூட கேட்க மாட்டார். உங்களை நம்பி மாலை அணிந்ததற்கு மனைவிகளாக நாங்கள்தான் கஷ்டப்பட வேண்டுமா என்று அழுதபோது அவள் கண்முன்னே ஐயப்பசாமி தோன்றி, அம்மா, உன் கணவன் உன்னை மனமாற நேசிக்கிறான். உன் கண்களை பார்த்தால் அவனுடைய மனம் கட்டுப்பாட்டை இழந்து விடுமோ என்று பயப்படுகிறான். இந்த ஐயப்ப தீட்சை ஒரு சாதாரண விரதமில்லை, இது ஒரு தவம். இந்த 48 நாட்களில் சிறு தவறும் நடந்தால் அவன் sabarimala ஏறும் தகுதியை இழந்து பெரும் பாவமாக மாறும் என்பதால்தான் மனதை கட்டுப்படுத்த உன்னை பார்க்காமல் இருக்கிறான். தீட்சை முடிந்ததும் முன்பை விட அதிகமாக உன்னை நேசிப்பான் என்று கூறி, அம்மா, உன் கவலை போக்க உனக்கு ஒரு வரம் தருகிறேன். இந்த 48 நாட்கள் என்னை நினைத்து தீட்சை இருப்பவர்களின் மனைவிகள் எந்த துன்பமுமின்றி சுமங்கலியாக வாழ்வார்கள் என்று வரமளித்தார். உங்களுக்கு ஐயப்பன் சாமி பிடிக்கும் என்றால் சாமியே சரணம் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.